கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு ரயிலை கற்பனை செய்து பாருங்கள். தண்டவாளத்தில் ஒரு உண்மையான மாபெரும் வீரன். இந்திய ரயில்வே தனது மிக நீண்ட சரக்கு ரயிலான ருத்ராஸ்திரா மூலம் வரலாறு படைத்துள்ளது. இந்த மாபெரும் ரயில் 6 சாதாரண ரயில்களை ஒரே அலகாக இணைத்து 354 வேகன்கள் மற்றும் 7 சக்தி வாய்ந்த இன்ஜின்களுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ருத்ராஸ்திரா உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஜார்க்கண்டிற்கு 200 கிலோமீட்டர் பயணத்தை சுமார் 5 மணி நேரத்தில் நிறைவு செய்தது. அதன் பயணத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி புதிய பிரத்யேக சரக்கு போக்குவரத்து வழித்தடத்தில் அமைந்தது. இது இந்தியாவில் சரக்கு போக்குவரத்தின் எதிர்காலத்தை காட்டுகிறது. ருத்ராஸ்திராவை இவ்வளவு சிறப்பானதாக ஆக்குவது எது? 6 ரயில்களை ஒன்றாக இயக்குவதன் மூலம் இந்திய ரயில்வே விரைவான நேரம், மனிதவளம் மற்றும் இயக்கச் செலவுகளை சேமிக்கிறது. கிழக்கு மத்திய ரயில்வேயின் டிடியு பிரிவு நிபுணத்துவத்துடன் நிர்வகிக்கும் இந்த நூதன சமீபனம் சரக்கு இயக்கத்தை வேகமாகவும் சிக்கனமாகவும் ஆக்குகிறது. இது இந்தியாவின் தளவாடத்துறைக்கு ஒரு பெரிய ஊக்கமாகும். உலகின் மிக நீண்ட ரயிலுக்கான உலக சாதனை ஆஸ்திரேலியாவிடம் இருந்தாலும் ருத்ராஸ்திரா இந்தியாவிற்கு ஒரு மகத்தான சாதனையாகும். இது புதுமையின் சக்தி வாய்ந்த சின்னம் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த சரக்கு வலையமைப்பை உருவாக்குவதில் ஒரு மாபெரும் பாய்ச்சலாகும். முன்னேறிச் செல்லும் ஒரு தேசத்தின் உண்மையான அடையாளம்.